வணக்கம், இந்த டாபிக் வித் வைத்தியர் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசிகளில் கலப்படம். நம்மக்கிட்ட இருந்த ஐஆர் ஐம்பது, ஐஆர் எழுபது, ஐஆர் எண்பது, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி எல்லாத்தையும் விட்டாச்சு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் எல்லாமே போச்சு. நம்ம இதை பற்றி மிக தெளிவாக பார்க்கலாம். எதை எப்படி எடுக்கணும், அரிசியில் எப்படி உஷாராக இருக்கணும் அப்படின்றத நான் ரொம்ப டீப்பாக பேச போகிறேன். வீடியோவை முழுக்க முழுக்க பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட பிள்ளைகள் முதல்ல பக்க அக்கம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக இது லைஃப்பில் சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு எங்கள் வீட்டில் அரிசி ஊற வச்சதை நான் பார்த்தேன். அந்த அரிசியில் பிளாஸ்டிக் அரிசின்னு சொல்லக்கூடிய கலப்பட அரிசி இருந்தது. அதுவும் எந்த அளவில் இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிலோவுக்கு சுமார் ஐம்பது கிராம் அளவுக்கு கலப்பட அரிசி இருந்தது. நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, வேற சில அரிசி எடுத்து அதை வந்து பொரியாக வறுத்து அதை தண்ணியில் போட்டு பார்த்தேன். சில அரிசி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு மறுபடியும் வெயிலில் காய வச்சு மறுபடியும் எடுத்து தண்ணியில் போட்டு பார்த்தேன். சில அரிசியை அப்படியே அந்த கழிவுகளில் அந்த தண்ணியில் அங்கே தூவி பார்த்தேன். சில அரிசியை வறுத்து பிறகு சாதமாக வடித்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லி போட்டேன். இதில் எதுவுமே மேட்ச் ஆகலைங்க அந்த அரிசிக்கு. அப்படின்னா அந்த அரிசி எந்த ஃபார்மில் உருவாக்கப்பட்டிருக்கும்? சரிங்களா? ஏதோ ஒன்று ஊறி வந்தது, இல்லைன்னா வந்து காஞ்சி வந்தது, தேஞ்சி வந்ததுன்னு எதை வேணால் சொல்லலாம். சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம். ஆனால் அதில் பிரச்சனை இருக்குதுன்றது நமக்கு நல்லா தெரியுது. சரியா? ஏன்னா எங்களோட பிறப்பு முதல் இக்காலம் வரை நாங்கள் அந்த மாதிரி ஒரு அரிசியை பார்த்ததில்லை. என்னோட காலத்தில் நான் பார்க்கல. சில காணொலிகளும் நான் பார்த்துருக்கேன், சிலர் பேசியும் நான் கேட்டிருக்கிறேன், கடைகளில் எடை போடும் போதும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் லைவாக என்னோட வீட்டில் ஊற வச்ச அரிசியில் நான் பார்த்தேன். இந்த அரிசி ஒரே ஒரு ஃப்ராக்ஷன் செகண்டில் ஊறுது. ஆனால் எடுத்து நசுக்கணும்னு சொன்னால் மசியலை. மறுபடியும் அந்த அரிசி வந்து ஒரு வளவளப்பாக இருக்குது. சாதம் வந்து வெந்து போயிட்டு நைட்டு சாதம் ஐஸ் பிரியாணிலேருந்து எடுத்த சாதமாக இருக்கும் பாருங்க, அது இல்லை. ஆனால் அது போல் வளவளப்பாக மட்டும் இருக்குது. பிரித்தா பிரியலை, ஒரே ஒரு ரப்பர் மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி இருக்கும், எலாஸ்டிக் டைப்பாக இருக்குது. இந்த அரிசிகளை வாஷ் பண்ணாக்கா அப்பயும் மேலே மிதக்குது. சாதத்தில் போட்டு அது வந்து பொங்கும் போதும் மிதக்குது. அதோட டென்சிட்டி இல்லை.
நிறைய ஊறின அரிசிகள் களத்தில் நிலத்துல ஊறி போய் காஞ்சி போய் மறுபடியும் அதை வேக வைத்து அதை புழுங்கல் அரிசியாக மாற்றுற ப்ராசஸும் வந்து சேம் தான். அதில் வெந்து போய் மறுபடியும் காஞ்ச அந்த அரிசியும் வந்து மிதக்கிற தன்மை எதுக்குமே கிடையாது. ஏன்னா அரிசியோட டென்சிட்டி வந்து கூடுதலாக இருக்கும், சரிங்களா? அதோட வெயிட் வந்து அதிகம். ஆனால் இந்த அரிசிகள் சைஸில் பெருசாக இருக்குது, மிதக்கிறதுக்கான காரணம் அதை வந்து நம்ம லென்ஸில் வச்சு பார்க்கும்போது ஒரு நார்மலாக ஒரு மக்கி போன ஏதோ ஒரு மெட்டீரியலை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அது வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை, சரிங்களா? இது டெஃபினட்டாக மனித குலத்துக்கு ஆபத்து. நாங்கள் ஆயுர்வேதால ஏகப்பட்ட மருந்துகளை கையாளுறோம், சரிங்களா? சித்த மருந்துகள் தயார் பண்ணுறோம், மருந்துகள் கொடுக்குறோம், நிறைய பலன்களை பார்க்குறோம், நிறைய ஃபீட்பேக்ஸ் இருக்குது, நிறைய பாசிட்டிவ்ஸ் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? தீராத வியாதியும் தீர்த்து வைக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இந்த அரிசியை கண்டால் பயம் வருகிறது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனோட வாழ்வாதாரமே அரிசி தான். அரிசி தான் அவனை பிழைக்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு உணவுப் பொருள். வேற எது இல்லைனாலும் ஓகே, அரிசி தான் மனுஷனுக்கு அடிப்படை வித்து. இந்த அரிசி இப்படி மாறுறதுன்றத ஏன் யாருமே பெருசா ஒரு ரிசர்ச் கொண்டு போல? இதுதான் என்னோட கேள்வி. இதை நாங்க ரேஷன் கடையிலேருந்து வாங்கின அரிசியிலேருந்து தாங்க எடுத்தேன். இது எப்படி இப்படி மாறுது? கண்டிப்பா இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா இது கிட்டத்தட்ட பேச ஆரம்பிச்சு இரண்டு மூன்று வருடங்களுக்கு மேல பேசிக்கிட்டு இருக்காங்க, பிரபலமா பேசுறாங்க. ஏன் இன்னமும் இதுக்கான ஒரு ஆதாரம், இதற்கான ஒரு தெளிவான ஒரு பதில் வந்து ஒரு அஃபீஷியல் சைட்ல இருந்தோ இல்லை ஒரு ஏதாச்சும் ஒரு ரிசர்ச் சைடு இருந்தோ ஏன் இன்னமும் வந்து இதை பற்றி தெளிவுபடுத்தலை மக்களுக்கு? சரி, ஓகே, அது வந்து நாங்கள் வந்து ஒரு மனப்பிரமை இல்லை எங்கள் கண்ணில் வந்து பிரச்சனை, அதுக்கான தீர்வு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான பதில் வந்து எங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அந்த பயம் போயிடும்ல. அப்போ என்ன இருக்குது அதில்? அதை ஏன் பெருசாக எடுக்க மாட்டீங்க?
மருந்துகளில் கலப்படம், உணவுப் பொருட்களில் கலப்படம், அங்கீகரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களில் கலப்படம். எங்க மனிதன் முதல்ல மனுஷன் வந்து அங்கீகரித்த உணவுப் பொருள் அரிசி தான், அதிலே கலப்படம். இந்த கலப்படத்தை வந்து எப்படி வருது? இது வந்து கெமிக்கலி ரியாக்டடா இல்லைன்னா வந்து ஏதாச்சும் ஒரு பழைய ஓல்டு மிக்ஸ் இது வந்து மிக்ஸ் ஆகுதா? அது வந்து லைவாக ப்ரூவ் பண்ணும்ல. இது டெஃபினட்டாக மனுஷன் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அவங்களோட ஸ்டமக்கை பிரச்சனை பண்ணிடும். ஏன்னா இது வந்து ஒரிஜினலாக இருக்கிற போலி, சரிங்களா? ரெட்டை வேடத்தில் ஒரே ஒரே மனிதன், ஒரே மனதை சார்ந்த, ஒரே குணத்தை சார்ந்த மனிதன் இருக்க முடியாது. டெஃபினட்டாக அதுக்கு வந்து வேற தன்மை இருக்கணும், வேற குணம் இருக்கணும், சரிங்களா? அதை கோழிக்கு போட்டால் சாப்பிடுது, சரியா? நாய்க்கு போட்டாலும் சாப்பிடுது. அது வேக வைத்த பிறகு அதெல்லாமே பண்ணுது. ஆனால் அது அப்படியே இருக்கும்போது மனிதர்களாக பிறந்த நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே உஷாராக இருங்க. அதுக்கு பிறகு வைத்தியர்கிட்ட வர்றீங்க, அதுக்கு பிறகு வந்து நாங்கள் அது சிங்கிள் டோஸ்லேயோ இல்லை டூ டோஸ்லேயோ வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டான க்யூரை கொடுக்குறோம், ரெமெடி கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் ஏதோ சம்திங் வந்து ஃபீஸாக பே பண்ணுறீங்க. இது எல்லாமே வந்து எதுக்காக பெரிய ப்ராசஸ்? முதல்ல நீங்கள் எடுக்கிற உணவில் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் அலசுங்க. ஒவ்வொரு பின்னு வாங்கினீங்கன்னா கூட, வயிற்றுக்கு சாப்பிட்ற விஷயமா இருந்தால் பின்னு பொருளை வாங்கினீங்கன்னா கூட அதை வந்து உண்மைத்தன்மையை நீங்கள் உறுதிப்படுத்துங்க. அதுக்கான உண்மைத்தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும். அதுக்கு நீங்கள் என்ன ஸ்டெப்ஸ் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்கிட்டு வாங்க. டு பி ஃப்ராங்க்குங்க, நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய அத்தனை உணவுகளுமே விவசாய மக்கள் கையிலேருந்து டைரெக்டாக வாங்கினீங்கன்னா பிரச்சனைகள் தடுக்கப்படும். இது ஒன்று தான் சொல்யூஷன். விவசாய மக்கள் நியாயமான விலைக்கு நம்ம மக்களுக்கு நீங்கள் விளைவிக்கக்கூடிய பொருட்களை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நீங்கள் மனித குலத்துக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம். இது ரெண்டு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. அதனால உடல்நிலை யாருக்கும் பாதிப்படையாது.
Don't go for preservatives. எதுக்காக நீங்கள் அவசர காலமாக வந்து நீங்கள் எங்க சாப்பாடு எடுக்கிறதே வந்து ஒரு அமைதியாக பொறுமையாக உட்காந்து ஆற அமர சாப்பிட்றது தான். காலம் வேகமாக இருக்குதுன்றதுக்காக நீங்கள் உணவு எடுக்கிறதையும் வேகப்படுத்திக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒவ்வொரு தனிநபரோட பிரச்சனை. உங்கள் பிரச்சனையை கொண்டு வந்து உங்கள் உடம்புக்கே நீங்கள் பாதிப்பை வச்சுக்கிறீங்க. சரியா? வெத்தலை பாக்கு போடுறவனை பார்த்தாக்கா மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறீங்க. வெத்தலை பாக்குன்றது வந்து அது ஒரு மிகப்பெரிய ராஜ வைத்தியம். ஒவ்வொரு நாளும் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களையும் வாயுக்களையும் வெளியேற்றக்கூடிய அற்புதமான ஒரு செய்கை தான் வெற்றிலை பாக்கு வழங்குவதும் உணவாக எடுப்பதும். மாறுங்க, சரிங்களா? லைஃப் சைக்கிள் வந்து கண்டிப்பாக மாறணும். உங்களோட செய்கைகளில் தான் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து டைரக்டாக வந்து விவசாயிகள் வந்து பயிர் வைக்கிறாங்க, பக்கத்து பக்கத்து வீட்டில் வைக்கிறாங்க, இல்லை பக்கத்து நிலத்துல வைக்கிறாங்க, பக்கத்து ஊரில் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அங்கிருந்து இயற்கையாக வாங்க ட்ரை பண்ணுங்க. நீங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு மார்க்கெட் போகிற பத்து கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் அந்த சேஃப் இல்லாத ஒரு டிரைவ், அந்த கஷ்டம், மழை வெயில் எல்லாத்தையுமே இந்த பக்கம் காட்டுங்க. விவசாயிகள் முடிஞ்ச வரைக்கும் அதை எடுத்துட்டு போய் ஒரு பெரிய ஒரு அங்காடியில பெரிய ஒரு இதில் கொட்டுறதோட அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களோட மக்கள் இனத்துக்கு நீங்களே உங்க கையால விற்பனை செய்ய பாருங்க. அதிக விலைக்கு இல்லை, நியாயமான விலைக்கு. நீங்கள் மார்க்கெட்டில் எப்படி போய் ஏமாறுறீங்களோ, எப்படி போய் அதிக விலைக்கு எடுக்காமல் உங்களை வந்து சுரண்டப்படுகிறீர்களோ அதை விட உங்களுக்கு நியாயமான ஒரு விலைக்கு, சரிங்களா? இதனால ரெண்டு பெனிஃபிட். ஒன்று நீங்கள், இன்னொன்று உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள். மக்களுக்கு மக்கள் எதிரி கிடையாது. நீங்கள் எதிரியாக அக்கம் பக்கத்தை எல்லாத்தையும் பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு தீர்வே கிடையாது, உங்கள் மருத்துவத்துக்கு முடிவே கிடையாது, உங்களோட வளர்ச்சிக்கு அர்த்தமே இல்லை. பண்டம் மாற்று முறைன்றது வந்து நம்மளோட பண்டை காலங்கள்ல இருந்து சங்க காலத்திலிருந்தே இருக்குங்க, சரிங்களா? பண்டம் மாற்று முறை வந்து ஒருத்தர்கிட்ட இருக்கிறத இன்னொருத்தர் கொடுக்கறது, இல்லாததை அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்குறது. இது வந்து ஹேண்ட் டு ஹேண்ட் இருந்தது, சரிங்களா? பக்கத்தக்கத்து வீடு, சரியா, எதிர் நிலம், பக்கத்து நிலம், பக்கத்து ஊரு, இந்த மாதிரி இருந்தது. இப்போ எல்லாத்துக்குமா வந்து ஒரு யூனிட், ஒரு ஒரே ஒரு ஷாப், ஒரே ஒரு கார்னர், அங்கே போயிட்டு மொத்தமாக வந்து வாங்கிட்டோம், ஷார்ட் டைமில் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர்றது. அதை அடுக்கி வச்சு அதை வந்து வருஷ கணக்காக அதை சாப்பிட்டு மக்களே, தயவு செஞ்சு உஷாராக இருங்க, சரிங்களா? ஆயுதங்கள் தயாரிப்பது வேற, ஆயுதம் இல்லாமல் ஒரு பிரச்சனையை உருவாக்குறது வேற. உணவுப் பொருள் ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? அத்தியாவசிய பொருள். அதில் கலப்படம் பண்ணுறவங்களோ இல்லை வந்து அதில் பிரச்சனை பண்ணுறவங்களோ கண்டிப்பாக நன்மையை பார்க்க முடியாது, சரியா? அவங்களோட வாழ்நாளில் அந்த கர்மா ரிஃப்ளெக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. பட் நீங்கள் உஷாராக இருங்க. அவங்க கர்மா அடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்ற குருமா அவங்கள அடிச்சிடும். அதனால் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இயற்கையாக, நேச்சுரலாக, ஃப்ரெஷ்ஷாக, உண்மைத்தன்மை உள்ளதாக வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் அளவு கம்மியாக சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு வேளை தள்ளி சாப்பிட்றீங்க, இல்லை லேட்டாக சாப்பிட்றீங்க, அதெல்லாம் விஷயம் கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் உண்மையான உணவை சாப்பிட்றீங்களா, அதுதான் விஷயமே. அது உணவா அப்படின்றத முதல்ல பாருங்கள், சரிங்களா? அது ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி ஃபுல்லாக வந்து அலங்கரித்து ஒரு பெரிய ஒரு இது பண்ணி ஒரு வித்தியாசமான பேர் கொடுத்து ஊர் கொடுத்து அப்படி கொடுத்தா மட்டும்தான் நோ. உண்மையான உணவு, உண்மை தன்மையான உணவு இது கிடைச்சா அதுதான் உங்களுக்கு அமிர்தம். அமிர்தம்ன்றது ஒரு தனியான ஒரு பொருள், சரிங்களா? ஆனால் இன்றைக்கு நான் அமிர்தமாக நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான ஒரு உண்மைத்தன்மை உள்ள ஒரு உணவுப் பொருள்லேருந்து தயாரிக்கப்பட்ட சாப்பாடு தான் இன்றைக்கி அமிர்தமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு உஷாராக இருங்க. இது போல் நீங்கள் அரிசியில் இது போல் விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஃபினட்டாக அதை சுத்தப்படுத்திட்டு பொறுமையாக சுத்தப்படுத்தி சாப்பிடுங்க. அப்படி முடியலனாக்கா அதை வந்து வேறு ஏதாச்சும் ஒரு வழியில் பயன்படுத்துங்க, சரியா? கம்பிகள், சில கண்ணாடி துகள்கள் எல்லாமே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். முன்னாடியெல்லாம் வந்து போர்க்களத்தில் நெல் வயலில் அடித்து அப்படியே கொண்டு வருவாங்க. அதில் மண் குருணை மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு கண்ணாடி சில்லுலேருந்து, ஸ்டீல் கம்பியிலேருந்து, இரும்பு ராட்லேருந்து எல்லாமே இருக்கு. பைசா, காசு, சரிங்களா, காயின்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ தயவு செய்து அரிசியை பயன்படுத்துபவர்கள் மிக மிக உஷாராக பயன்படுத்துங்கள். ஏன்னா நம்ம அவசர வேலைக்காக அப்படியே டப்பாவில் இருக்கிறத வாரி அப்படியே தண்ணியில் போட்டு அப்படியே வேக வச்சு டிஃபனில் கட்டி கொண்டு போயிடுவோம். கண்ணாடி சில்லெல்லாம் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அது வந்து ரைஸோட ரைஸாக வந்து மிங்கிள் ஆகிடும். அதனால் ரொம்ப உஷாராக அந்த அரிசி வந்து பதம் பார்த்து உலையில் கொட்டுவதுன்றது ஒரு பெரிய ஒரு ப்ராசஸாக இருந்தது. அதை தயவு செஞ்சு எல்லாருமே பண்ணுங்கள். உங்களுக்கு கண் பார்வை மேம்படும், அதே போல் உங்கள் உணவு வந்து தரமாக மாறும், சரியா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கும் வரை நன்றி. ஃப்ரம் வைத்தியர் கார்த்திகேயன். பை.